வணக்கம். இந்த சங்குப்பூவை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேங்க. இது வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, பிபி சுகரெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணுது. இதை வச்சு ஒரு புலாவ் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த பூவில் கொதிக்க வச்ச தண்ணீரை இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இது இது அப்படியே அரை மணி நேரம் தண்ணியில் ஊறட்டும். இதில் ஒரு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் அரைந்து அரைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சோயாவையும் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சாச்சு. புலாவ் செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் போட்டு வதக்கி வச்சுக்கிறதுனால புலாவ் வந்து உதிரி உதிரியாக வரும். இது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா கலரும் இறங்கிடுது. இதை தனியாக வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு மூணு டம்ளர் இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுதும் அரைச்சி வச்சிக்கினாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் இந்த பூவெல்லாம் போட்டு நம்ம வந்து தாளிக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். சுடு தண்ணியில் வே வேக வச்சு எடுத்த இந்த சோயா நக்கட்ஸையும் சேர்த்துடலாம். அதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ அளந்து வச்சுருக்க இந்த சங்குப்பூ தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். நம்ம இதில் புலாவ் மட்டும் செய்கிறது இல்லாமல் இதில் வந்து நம்ம ஜூஸ் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. டீ கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சு வருது. வதக்கி வச்ச அரிசியை இதில் சேர்த்துடலாம். இது இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடலாம். தூவி கொஞ்சம் நல்லா கிளறிடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்ஃபுல்லான புலாவ் ரெடி ஆகிடுது. சங்குப்பூ புலாவ் ரெடி ஆகிடுது. கலர் இதில் கொஞ்சம் தான் வந்திருக்கு. நானே எதிர்பார்க்கல. மேபி நான் அரிசி கொஞ்சம் நிறைய போட்டதுனால கலர் கம்மியாகிடுதா என்னன்னு தெரில. கொஞ்சம் கலர் ஐ மீன் அரிசி கம்மியாக போட்டால் கலர் வரும்னு நினைக்கிறேன். கடைசியாக இதில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்துறேன். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, ஒரு சங்கு பூவில் உருவாக்கின புலவு சாதங்க இது. Thank you.